நான் கொடுத்தது மூங்கி பட்டு,
நான்கு பட்டு நான் கொடுத்தது மூங்கி பட்டு,
பொன்னாலே தாலி செஞ்சு பட்டு கிளாரங்கு பட்டு,
பொன்னான தாலி செஞ்சு போட்டு கிளாருங்கு பட்டு,
அப்படி பொன்னால தாலி செஞ்சு போட்டு கிளாரங்கு பட்டு,
பொன்னான தாலி செஞ்சு போட்டு கிளாருங்கு பட்டு,
அப்படி டாங்க டூங்கு டவிட்டு காரி மதுரை ஜில்லாக்குள்ள,
காரி மதுரை ஜில்லாக்குள்ள,
அப்படி டாங்கு டூங்கு டவிட்டு காரி மதுரை ஜில்லாக்குள்ள,
நான் டாங்கு டோங்கு டாட்டுக்காரி மதுரை ஜில்லாக்குள்ள,
தனே நானே தனே நானே நன்னன நானே,
நான் மதுரை ஜில்லாக்குள்ள உனக்கு அதிக சம்பளம் இல்ல.
அப்படி மதுரை ஜில்லாக்குள்ள நான் அதிக சம்பளம் இல்லை.
அடி மதுரை ஜில்லாக்குள்ள உனக்கு அதிக சம்பளம் இல்ல.
அப்படி நான் படிக்கிற பாட்டை நீ என்னைக்கு தான் கேட்ட,
நான் நான் படிக்கிற பாட்டை நீ என்னைக்கு தான் கேட்ட,
அப்படி நான் படிக்கிற பாட்டை நீ என்னைக்கு தான் கேட்ட,
நான் நான் படிக்கிற பாட்டை நீ என்னைக்கு தான் கேட்ட,
அப்படி அஞ்சு ரூபா நோட்டு உன் கூலி என்னடா ரேட்டு,
நான் அஞ்சு ரூபா நோட்டு உன் கூலி என்ன ரேட்டு,
அஞ்சு ரூபா நோட்டு உன் கூலி என்னடா ரேட்டு,
நான் அஞ்சு ரூபா நோட்டு உன் கூலி என்ன ரேட்டு,
நான் எடுத்து வாங்கி நோட்டு நான் எழுதி தாரேன் பாட்டு,
நான் எடுத்து வாங்க ஏட்டு நான் எழுதி தாரேன் பாட்டு.
உஜாருன்னா உஜாரு இது ஓரஞ்சார உஜாரு,
உச்சாருன்னா உச்சார அப்படி ஓரஞ்சார உச்சாரு,
உஜாருன்னா உஜாரு இது ஓரஞ்சார உஜாரு,
நான் உச்சாருன்னா உச்சார அப்படி ஓரஞ்சார உச்சாரு,
இங்க சீட்டி அடிக்கிற அன்னை மரே ஓரஞ்சார உஜாரு,
அப்படி சீட்டி அடிக்கிற அண்ணே மாறே ஓரஞ்சார உச்சாரு,
சீட்டி அடிக்கிற அன்னை மரே ஓரஞ்சார உஜாரு,
சீட்டி அடிக்கிற அண்ணே மாறே ஓரஞ்சார உச்சாரு.
நானே தனே நானே நானே.
நான் தானே நானே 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 நானே.
தனம் நானே தனம் நானே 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 ஒரே
அடி தன்னே நன்னானே நன்னானே தானே நானே தானே நானே நானே நன்னானே.
அப்படி வானில் முழு மதியை கண்டேன் மானே பெண்ணே மானே, இந்த வனத்தில் ஒரு பெண்ணை கண்டேன் தேனே.
அடி வானில் மூணு மணிய கண்டே மானே வள்ளி தேனே, நானு வாத்து ஒரு பெண்ணை கண்டே மானே.
அப்படி வானில் முழு மதியை கண்டேன் மானே பெண்ணை மானே, அந்த வனத்தில் ஒரு பெண்ணை கண்டேன் தேனே.
அப்படி வானில் மூணு மதிய கண்டே மானே வள்ளி தேனே, ஒரு வனத்தில் ஒரு பெண்ணை கண்டை மானே.
அந்த வானில் முழு மதியை போல மானே அம்மா மானே, அவள் மங்கை அவள் வதனம் கண்டேன் தேனே. போலை
அவை தன்னை நானே நன்னா மானே வள்ளி தேனே, தானே நானே நானே நன்னா மானே.
அப்படி வானில் முது மதியை போல மானே அம்மா மானே, நான் வனத்தில் ஒரு பெண்ணை கண்டேன் தேனே.
அடி வானில் முழு மதிய பாறை மானே வள்ளி தேனே, நானு வனத்தில் ஒரு பெண்ணை கண்டை மானே.
அந்த தோட்டத்திலே தென்னை கண்டேன் மானே அண்ணா மானே, அந்த சோலையிலே பெண்ணை கண்டேன் தேனே.
அடி தோட்டத்திலே தென்னை கண்டை மானே வள்ளி தேனே, நானு வனத்தில் ஒரு பெண்ணை கண்டை மானே.
போலை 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 அவ சோலை தென்னா பாறை போலை மானே அம்மா மானே, அவ தொகையவள் சிரிக்க கண்டேன் தேனே.
அடி சோழத்தினை பாறை பாறை மானே வள்ளி தேனே, அவ சோகைய வாசிக்க கண்டை மானே.
போலா அந்த சோலை தென்னா பாறை போலை மானே அம்மா மானே, அவ தொகையவள் சிரிக்க கண்டேன் தேனே.
ஹரி சோலை திண்ணை பாறை போலை மானே வள்ளி தேனே, அவ சோகைய வாசிக்க கண்டை தேனே.
அந்த மலை மேலே தேனை கண்டேன் மானே அம்மா மானே, அந்த மலைக்கு கீழே பெண்ணை கண்டேன் தேனே. போடா
ஹரி மலை மேலே தேனை கண்டை மானே வள்ளி தேனே, நானு மலைக்கு கீழே பெண்ணை கண்டை மானே.
ஹே ஹே அப்படி மலை மேலே தேனை கண்டேன் மானே அம்மா மானே, அந்த மலைக்கு கீழே பெண்ணை கண்டேன் தேனே. ஹே ஹே ஹே
ஹரி மலை மேலே தேனை கண்டை மானே வள்ளி தேனே, நானு மலைக்கு கீழே பெண்ணை கண்டை மானே.
அப்படி மரத்தேனே இனிப்பை போலே மானே அம்மா மானே, இப்ப மதுரவள் பேச கண்டேன் தேனே.
ஹரி மலத்தேனே இருப்ப பாறை மானே வள்ளி தேனே, நான் வனத்தில் ஒரு பெண்ணை கண்டை மானே.
அப்படி மரத்தேனே இனிப்பை போலே மானே அம்மா மானே, அவள் மாதளவள் பேச கண்டேன் தேனே.
ஹரி மலத்தேனே இருப்ப பாறை மானே வள்ளி தேனே, அவ மாதளம் போல் பேச கண்டை தேனே.
அப்படி கோபப்பழம் கொடியில் கண்டேன் மானே அம்மா மானே, அவ குமரி அவள் அழகை கண்டேன் தேனே.
ஹரி கோலப்பாரா கொடியில் கண்டை மானே வள்ளி தேனே, அவ கொமரி கோத்துவரு கொமரி கண்டை தேனே.
அப்படி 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 அந்த கோப பழங்கொடியில் கண்டேன் மானே அம்மா மானே அவ குமரியவள் அழகை கண்டேன் தேனே.
அடி கோவப்பல கொடியில் கண்டை மானே வள்ளி தேனே அவ குமரிய வாசிப்பை கண்டை தேனே.
ஓஹோய் அந்த கோப பழ நிறத்தை போல மானே அம்மா மானே அவ குமரியவள் உதத்தை கண்டேன் தேனே.
அடி கோவப்பல நிறத்தை போய் மானே வள்ளி தேனே அவ குமரிய வாட்ட கண்டை தேனே.
ஹே ஹே அந்த கோப பல நிறத்தை போல மானே அம்மா மானே அவ குமரியவள் உதத்தை கண்டேன் தேனே.
அடி கோவப்பல நிறத்தை போய் மானே வள்ளி தேனே அவ குமரிய வாட்ட கண்டை தேனே.
அப்படி தூங்கும் போது கனவு கண்டேன் மானே அப்படி தூக்க தூக்க கண்ணா சுத்த கண்டேன் மானே இப்ப தூங்கும் போது கனவு கண்டேன் தேனே.
அடி தூக்க கணா சுத்த கண்டை மானே நான் தூங்கும் போது கனவு கண்டை தேனே.
அந்த தூங்கும் போது கனவு வந்து மானே அம்மா மானே அந்த தொகையவள் சிரிக்க கண்டேன் தேனே. போடா ஹே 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 ஹே
அடி தூங்கும் போது கனவு கண்டு மானே வள்ளி தேனே அவ தோகைய வாசுத்த கண்ட தேனே.
அப்படி தூங்கும் போது கனவல் வந்து மானே அம்மா மானே அந்த தொகையவள் சிரிக்க கண்டேன் தேனே. போரே அப்படியே
அடி தூங்கும் போது கனவு கண்டு மானே வள்ளி தேனே அவ தோகைய வாசிக்க கண்டை. நானே நன்னா
நானே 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 நன்னா
நானே நானே நன்னா நானே நன்னா
அம்மா நானே நானே நன்னா நானே நன்னா
நானே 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 நன்னா நானே நன்னா.
அம்மாரியா பிறந்தகமே பிறந்தகமே
பிறந்தகமே பிறந்தகமே
அம்மாரியா பிறந்தகமே பிறந்தகமே
பிறந்தகமே பிறந்தகமே.
அம்மா அபிஷேக பத்தினிய பத்தினிய
பத்தினியா பத்தினியா
அம்மா அபிஷேக பத்தினிய பத்தினிய
பத்தினியா பத்தினியா.
அம்மா கண்ணே நவமணிய நவமணிய
கண்ணே நவமணியே நவமணியே
அம்மா கண்ணே நவமணிய நவமணிய
அம்மா கண்ணே நவமணியே நவமணியே.
அம்மா கற்பழிய தங்கையாரே தங்கையாரே
கற்பனையே தங்கையே தங்கையே
அம்மா கற்பழிய தங்கையாரே தங்கையாரே
கற்பனையே தங்கையாரே தங்கையாரே.
அம்மா பொண்ணே நவமணியே நவமணியே
பொன்னே நவமணியே நவமணியே.
அம்மா புத்தியுள்ள தங்கையாரே தங்கையாரே யாரே.
அம்மா புத்தியுள்ள தங்கையாரே தங்கையாரே.
அம்மா புத்தியுள்ள தங்க யாரே தங்க யாரே.
அம்மா புத்தியுள்ள தங்கையாரே தங்கையாரே.
அம்மா காராளர் பெற்றெடுத்த பெற்றெடுத்த.
பெற்றெடுத்தா பெற்றெடுத்தா.
அம்மா காராளர் பெற்றெடுத்த பெற்றெடுத்த.
அம்மா காராள பெற்றெடுத்தா பெற்றெடுத்தா.
அம்மா கற்பழிய தங்க யாரே தங்க யாரே.
அம்மா கற்பனையா தங்கையாரே தங்கையாரே.
அம்மா கற்பழிய தங்க யாரே தங்க யாரே.
அம்மா கற்பனையா தங்கையாரே தங்கையாரே.
அம்மா வெள்ளாளர் பெற்றெடுத்த பெற்றெடுத்த.
அம்மா வெள்ளாள பெற்றெடுத்தா பெற்றெடுத்தா.
அம்மா வெள்ளாளர் பெற்றெடுத்த பெற்றெடுத்த.
அம்மா வெள்ளாள பெற்றெடுத்தா பெற்றெடுத்தா.
அம்மா விதமளிய தங்க யாரே தங்க யாரே.
தங்கையாரே தங்கையாரே.
அம்மா விதமளிய தங்க யாரே தங்க யாரே.
அம்மா விமலியா தங்கையாரே தங்கையாரே.
அம்மா பொண்ண நவமணிய நவமணிய.
அம்மா பொன்னே நவமணிய நவமணிய.
என்னோட பொன்முகமே சொந்ததென்ன தங்க யாரே.
அம்மா பொன்மனமே சொந்தன தங்கையாரே.
அம்மா பொன்முகமே சொந்ததென்ன தங்க யாரே.
அந்த பொன்மனமே சொந்தன தங்கையாரே.
நமது அத்தாவும் தம்பி எங்க தம்பி எங்க.
நம்ம அக்காவும் தம்பி எங்க தம்பி எங்க.
நமது அத்தாவும் தம்பி எங்க தம்பி எங்க.
நம்ம அக்காவும் தம்பி எங்க தம்பி எங்க.
நம்ம அனபடை சேனை எங்க சேனை எங்க. அம்மா
எங்க சேனை எங்க.
நமது அனபடை சேனை எங்க சேனை எங்க.
நம்ம சேனை எங்க சேனை எங்க.
அம்மா பழங்கால பால் குடிக்க பால் குடிக்க.
பால் குடிக்க பால் குடிக்க.
நமது பங்கால பால் குடிக்க பால் குடிக்க.
பங்காள பால் குடிக்க பால் குடிக்க.
நமது பச்சை குட்டி எங்க குட்டி எங்க.
பச்சாயி குட்டி எங்க குட்டி எங்க.
பச்சை நாய் குட்டி எங்க குட்டி எங்க.
பச்சாயி குட்டி எங்க குட்டி எங்க.
ஒரு பாறை மேல முளையாடிக்க முளையாடிக்கும்.
முறையாடிக்க முறையாடிக்க.
ஒரு பாறை மேல முளையாடிக்க முளையாடிக்கும்.
முறையாடிக்க முறையாடிக்க.
நமது பனிரெண்டான பலமுடைய பலமுடையான்.
பலமோடிய பலமோடிய.
நமது வீரபாகு சம்பானங்க சாம்பானங்க. போடு
சாமானுங்க சாமானுங்க.
வீரபாகு சம்பானங்க சாம்பானங்க.
சாமானுங்க.
சிறுமிருக்கும் தன்ன நானே நன்னா நமது எட்டானை பலமாடைத்த பிலமாடைத்த எட்டானை பலமாடைத்த பிலமாடைத்த ஒரே நமது சித்தானை குட்டி எங்க குட்டி எங்க நமது சித்தானை குட்டி எங்க குட்டி எங்க
குட்டி எங்க
சொல்லு
நானே நன்னா ஏலே லைல நானே நன்னா ஏலேலோ
சொன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா இலாலோ
ஏலேலோ ஏலேலோ அடி மந்தையில ஏலேலையில சோளம் பட்டு
ஏலாலா
சோளம் பட்டு மச்சாண்டாரே ஏலேலையில காவல் வைத்து ஏலேலா
ஐநானா மந்தையில ஏல ஏல சோளம் போட்டு அந்த சோளம் போட்டு அந்த மச்சாண்டாரே ஏல ஏல காவல் வைத்து ஐலாலோ
ஏலேலா ஏலேலா அப்படி மந்தையில ஏலேலையில சோளம் பட்டு சோளம் பட்டு மச்சாண்டாரே ஏலேலையில காவல் வைத்து ஏலேலா அப்படி திரும்புறா
ஆமா சொல்லு எடுத்து சொல்லு அந்த மந்தையில ஏல ஏல சோளம் போட்டு அந்த சோளம் போட்டு அந்த மாமானாரே ஏல ஏல காவல் வைத்து
ஏலேலா ஏலேலா அப்படி மச்சாண்டாரு ஏலேலையில கத்தாகவா கத்தாகவா மடுதிங்க ஏலேலையில தட்டை இல்ல ஏலேலா
ஆமா சொல்லு எடுத்து சொல்லு மச்சாண்டாரி ஏல ஏல காட்டகாவ காட்டகாவ மாடி திங்க ஏல ஏல தட்டே இல்லை
ஏலேலா ஏலேலா மச்சாண்டாரு ஏலேலையில கத்தாகவா கத்தாகவா மாடுதிங்க ஏலேலையில தட்டை இல்ல ஏலேலா
அப்படி சொல்லு எடுத்து சொல்லு அந்த மச்சாண்டாரி ஏல ஏல காட்டகாவ காட்டகாவ அந்த மாடி திங்க ஏல ஏல தட்டே இல்லை
ஆமா சொல்லு அப்படி பாடு அப்படி குளத்தில ஏலேலையில சோளம் போட்டு சோளம் போட்டு குழந்தாரே ஏலேலையில காவல் வைத்து ஏலேலா
ஆமா சொல்லு எடுத்து சொல்லு அந்த கோலத்தில ஏல ஏல சோளம் போட்டு அந்த சோளம் போட்டு அந்த கொழுந்தனரே ஏல ஏல காவல் வைத்து
ஏலேலா ஏலேலா குளத்தில ஏலேலையில சோளம் போட்டு சோளம் போட்டு குழந்தாரே ஏலேலையில காவல் வைத்து ஏலேலா
ஆமா சொல்லு எடுத்து சொல்லு அந்த சோளம் போட்டு சோளம் போட்டு அந்த குழந்தானாரே ஏல ஏல காவல் வைத்து ஐலாரே
ஏலேலா ஏலேலா கொழந்தானாரே ஏலேல காத்தகவா காத்தகவா கோழி திங்க ஏலேல தட்டே சோளம் இல்ல ஏலேலா
அம்மா சொல்ல எடுத்து சொல்லு குழந்தானாரே ஏல ஏல காத்தாகாவ அத காத்தாகாவ அந்த கோழி ஏல ஏல சோளம் இல்லை ஐலாலே
ஏலேலா ஏலேலா கொழந்தானாரே ஏலேல காத்தகவா காத்தகவா கோழி திங்க ஏலேல தட்டே இல்ல ஏலேலா
அதே சொல்லு எடுத்து சொல்லு அந்த குழந்தானாரே ஏல ஏல காத்தாகாவ அந்த காத்தாகாவ அந்த கோழி இதுங்க ஏல ஏல சோளம் இல்லை ஐலாலே
ஏலேலா ஏலேலா அடி ஆத்திலையோ ஏலேல அஞ்சு வண்டி அஞ்சு வண்டி அதுல ரெண்டு ஏலேல கூட்டு வண்டி ஏலேலா
அதே அதையால எடுத்து சொல்ல அந்த அத்தியில ஏல ஏல அஞ்சு வண்டி அஞ்சு வண்டி அதுல ரெண்டு ஏல ஏல கூட்டு வண்டி ஐலாலே அதே ஆமா சொல்ல எடுத்து சொல்ல
ஆமா சொல்ல எடுத்து சொல்ல அடி கூட்டு வண்டி ஏலேல உள்ளாருந்து உள்ளாருந்து நீட்டுறானா ஏலேல கை மறந்து ஏலேலா
அந்த கூட்டு வண்டி கேள ஏல உள்ளே இருந்து அத உள்ளே இருந்து அந்த வெட்டி ஏல ஏல கை மாறுந்த ஐலால அதே ஐலா சொல்லு எடுத்து சொல்ல
ஏலேலா ஏலேலா அடி கேசி வச்சா ஏலேல கை மறந்து கை மறந்து அப்படி பாடு வேகுதையா ஏலேல ரகம் அல்ல ஏலேலா
வேசி வச்சா ஏல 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 கை மாறுந்த அந்த கை மாறுந்த அந்த வேகிதையா ஏல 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 ரேகமல்லா ஐலால அதே ஆனே எடுத்து சொல்ல
ஏலேலா ஏலேலா அடி வேசி வச்சா ஏலேல கை மறந்து கை மறந்து வேகுதையா ஏலேல ரகம் அல்ல ஏலேலா
அந்த வேசி வச்சா ஏல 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 கை மாறுந்த அந்த கை மாறுந்த இந்த வேகிதையா ஏல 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 ரேகமல்லா ஐலால அதே ஏல எடுத்து சொல்லு
ஏலேலா ஏலேலா அடி தன்னன்னா ஏலேல நானன்னா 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 ஏலேல நானே நன்னா ஏ
தேயமைனா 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 தேயாரே
அடி டேயமைனா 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 டேயாலே
அந்த தேயமைனா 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 தேயாரே
அடி டேயமைனா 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 டேயாலே
அந்த தேயமைனா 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 தேயாரே
அடி ஹக்கு பாசி கொக்கு பாசி வாங்க டேயாலோ.
அந்த அக்கு பாசி கொக்கி பாசி வாங்கவில்லை அடையாளே.
அடி அக்கா மகளுக்கு காத்து போட்டா நல்லா இருக்கு மகாயாலோ.
அவன் அக்கா மகளுக்கு கோத்து போட்டா நல்லா இருக்குமா ஆயால போறா.
அடி அக்கா மகளுக்கு காத்து போட்டா நல்லா இருக்கு மகாயாலோ.
அவன் அக்கா மகளுக்கு கோர்த்து போட்டா நல்லா இருக்குமா ஆயால.
அடி சிறுமாலை வாரத்தில டேயமைனா டேயாலோ.
அந்த சிறு மாலை ஓரத்தில டேயமைனா டேயாரே.
அடி சிறுமாலை வாரத்தில டேயமைனா டேயாலோ.
அந்த சிறு மாலை ஓரத்தில டேயமைனா டேயாரே.
நான் வீட்டுக்கு தான் கண்ணி வச்சேன் டேயமைனா டேயாலோ.
அந்த சிட்டிக்கு கண்ணி வச்ச டேயமைனா டேயார போறா போறா.
அடி சிட்டுக்கு தான் கண்ணி வச்சேன் டேயமைனா டேயாலோ.
சிட்டிக்கு கண்ணி வச்ச டேயமைனா டேயார போற.
அடி சிட்டு வாடும் கண்ணியில டேயமைனா டேயாலோ.
சிட்டி பாடு கண்ணியில டேயமைனா டேயாரே.
அடி சிட்டு வாடும் கண்ணியில டேயமைனா டேயாலோ.
சிட்டி பாடு கண்ணியில டேயமைனா டேயாரே.
சின்ன மச்சா மாட்டிக்கிட்ட டேயமைனா டேயாலோ.
சின்ன மச்ச மாட்டிக்கிட்டா டேயமைனா டேயார போறே.
அடி சின்ன.